ஏங்க சாப்பாடு வச்சு எடுத்தாரவா?
என்ன சரஸ்வதி சமையல்?
இட்லி தான் சுட்டு வச்சிருக்கேன்னு ஷீலா சொன்னா. இட்லி தான் நாலு பேர்ட்டு எடுத்துட்டு வரவா, இல்லை ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வருவாங்க?
ஆமாம், டெய்லி எப்போ பாரு அந்த இட்லி ஒன்று கிடைக்குதுன்னு அதை சுட்டு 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 அடிக்கிருங்க. சே, எரிச்சலாக இருக்குது. ஏன் வேற என்னத்தையும் செஞ்சா என்ன?
வேற என்னங்க வேணும்? தோசை தான் சுட்டு தருவா?
வேண்டாம், அந்த மாவு தான் ஒன்று இருக்கேன்னு சொல்லி இட்லி இல்லைன்னா அந்த தோசை, இதை விட்டால் வேற உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு ஒன்றும் வேண்டாம். ம், வேற எதுவும் இருக்கா?
நேற்று ஆக்குன பழைய சோறு இருக்கு, சாப்பிட்றீங்களா? கொண்டு வரேன்.
சரஸ்வதி கொழுப்பா?
பின்ன இட்லி வேணுமான்னு கேட்டால் வேண்டாம், வெறும் சோ தோசை ஊற்றிட்டு வரான்னு கேட்டால் வேண்டாம். வேற என்ன இருக்குன்னா நேற்று ஆக்குன பழைய சாதம் தான் இருக்குது. அப்போ நான் அதை தானே எடுத்துகிட்டு வந்து தர முடியும். எதுக்கு எடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் நான் வேண்டத்தில் ஒன்றும் தரேன்.
எப்போ பாரு அந்த இட்லி தோசை இட்லி தோசை, இதை தவிர வேற எதுவும் வீட்டில் செய்றீங்களா?
என்ன பூரியா? ஏங்க என்ன பலகாரம் அதிகம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பூரி மேனா தண்ணியிலே சுடுவாங்க, எண்ணெயில தானே சுடுவாங்க. அது மட்டும் உங்களுக்கு வேணுமாக்கும்?
சரஸ்வதி என்ன பேசுற நீ? அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் திங்கிறதுல ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம் பார்த்துக்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது இதே மாதிரி தாரதுக்கு அது பரவாயில்ல இல்லையா?
சரியா போச்சுங்க, சரியா போச்சு. ரொம்ப உங்களுக்கு கொழுப்பு தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பார்த்து நிதானமாக சாப்பிடுங்க. இட்லி பரவாயில்ல, இட்லி தான் எப்போவுமே நமக்கு பெட்டர். இல்லை அதை விட்டால் தோசை ஓகே. ஆனால் நீங்கள் என்னடானா பூரி வேணுங்கிறிய, சப்பாத்தி வேணும்னா சொல்லுங்கள், அவளை சுட்டு தர சொல்லு.
சப்பாத்தி கூட எங்கே நீ சரஸ்வதி சுட சொல்ற? சப்பாத்தி என்னைக்கு தாரியே சொல்லு. ஆ,
என்னங்க பண்ண சொல்றியா? இல்லை என்ன பண்ண சொல்றியா? ஆ, அவளும் பிள்ளைய வச்சுட்டு வேலை வெட்டி பார்க்கணும் இல்லையா?
வீட்டில் உன்னையும் சேர்த்து மூணு பொம்பளையே இருக்கியா? இது கூட சமைக்கிறது ஆனாப்புல சமைக்க முடியாதா? கிடச்சிச்சுடா இட்லி சட்டி இட்லி மாவுன்னு சொல்லி இட்லியவே ஊற்றி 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 அடுக்கி சுட்டு அடுக்கி வச்சிடுறிய. அப்பா இட்லியை தின்னு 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 போர் அடிச்சு போச்சு. மத்தியானத்துக்கு என்ன குழம்பு வைக்கிற?
நேற்று என்ன வச்சோம்? நேற்று சாம்பார் வச்சோமா? இல்லை இல்லை புளிக்குழம்பு வச்சோம். இன்னைக்கு சாம்பார் தான் வைக்கணும்.
பேசாம இரு, நான் போயிட்டு கருவாடு வாங்கிட்டு வரேன். கருவாட்டு குழம்பு வை.
ஏங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் சரி சனிக்கிழமையா இருந்தாலும் சரி பரவாயில்ல, கருவாட்டு குழம்பு வைக்கிற நான் சொல்லிவிட்டேன்.
ஏங்க வெள்ளிக்கிழமைங்க, நாளைக்கு இதுவும் வச்சு தாரேங்க. இன்னைக்கு சாம்பார் வச்சு சாப்பிடுவோம்.
வாய்க்கு ருசியாக சாப்பிட விடக்கூடாதா? ஏன் சரஸ்வதி இப்படி பண்ற வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்ட்டு? ஆ
ஞாயிற்றுக்கிழமை ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன வேணாலும் சமைச்சு சாப்பிடலாம். வெள்ளிக்கிழமைக்கு கருவாட்டு குழம்பு வேண்டாமே, அழகா சாம்பாரை வச்சு சாப்பிடுவோமே.
அப்பா உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரில. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைங்கிற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ போயிட்டு கண்டிப்பாக நான் கருவாடு வாங்கிட்டு வரதான் செய்வேன். நீ மாவுளே குழம்பு வைக்காம இரு, உனக்கு இருக்கு அப்புறம்.
என்னமோ பண்ணுங்க, சொல்கிற பேச்சில் எதுவுமே கேட்கறதில்ல. உங்கள் இஷ்டத்துக்கு தானே ஓடிட்டுருக்கோம். நான் என்ன செய்ய முடியும்? என்னத்தையும் பண்ணுங்க, என்ன வாங்கிட்டு வந்தாலும் சரி. வைக்கலன்னா சண்டையை போடுவிய. தேவையா நமக்கு? நம்ம வாட்டுக்கு குழம்பு வச்சு வச்சுட்டா சரியாக போச்சு. என்னத்துக்கு சண்டையை போட்டுட்டு இருக்கணும்?
ஆமாம், ஏ மருமக பிள்ளை வராரு.
அட மாப்பிள்ள, அஞ்சு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நீங்க மட்டும் வந்திருக்கியா? அஞ்சு நல்லா இருக்காளா?
மாப்பிள்ள உட்காருங்க. சரஸ்வதி மாப்பிள்ளைய உட்கார சொல்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்க. மாப்பிள்ள எப்படி வாங்க உட்காருங்க மாப்பிள்ள. அஞ்சு நல்லா இருக்காளா? எப்படி இருக்கா?
வாங்க சரவணன் தம்பி உட்காருங்கப்பா.
இல்லைம்மா, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் கிளம்பணும். அப்புறம் சும்மா பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சும்மா பேசிட்டு போகவா? உட்காருங்கப்பா. சாப்பிட்டுட்டு இருந்த மாமாவும் இப்பதான் சாப்பிட போறாரு. இட்லி இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன பேசணும், நீங்களே என்ன பேசணும்? உட்காருங்க ஃபர்ஸ்ட், உட்காந்துட்டு அப்புறம் பேசுங்க.
இல்லை டைம் ஆயிடுச்சு, உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ஆ மாமா சொல்லு தம்பி, உட்காந்து பேச நேரம் இல்லையா? சரி பரவாயில்ல சொல்லுப்பா. எதுவும் அஞ்சுக்கும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? ஏச்சா அப்படிலாம் இல்லை மாமா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லையே. அப்புறம் என்னப்பா பேசணும் பேசணுங்கிறீங்க? மாமா எனக்கு ஒரு யோசனை, ஆனா நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தோணுது மாமா. சொல்லுப்பா என்ன? மாமா ஒன்றும் இல்லை, அஞ்சுக்கு குழந்தை இருக்குல்ல? ஆமா, குழந்தை ஸ்கேன் பண்ணதுல எதுவும் பிரச்சனையா? கேச்சா குழந்தை ஆரோக்கியமா இருக்கு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்கேனிங்லாம் நல்லா இருக்கு மாமா.
அப்புறம் என்னப்பா அஞ்சு குழந்தைக்கு என்னப்பா அப்புறம்?
அந்த குழந்தையால பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு மாமா.
என்ன தம்பி சொல்றீங்க? அந்த குழந்தையால பிரச்சனையா? அந்த குழந்தையால பிரச்சனை வர்றதுக்கு வேலை என்ன? அந்த குழந்தை என்ன பிரச்சனை பண்ண போகுது சொல்லுங்க? இன்னும் வெளியே வரல, பூமியவே அது இன்னும் வந்து பார்க்கல.
ஆ அம்மா நான் சொல்றது உங்களுக்கு தப்பா தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனா அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும் அஞ்சுக்கும் எனக்கும் பிரச்சனை வருமோ என்னன்னு கொஞ்சம் எனக்கு லைட்டா பயமா இருக்கு. இப்ப எதுவும் அஞ்சு உங்களை பேசுறாளா? அஞ்சுக்கும் உங்களுக்கு இப்ப எதுவும் பிரச்சனை இருக்கா சொல்லுங்க, நான் அஞ்சு கிட்ட கேக்குறேன். இல்ல இல்ல, இப்ப அஞ்சுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா வேற குழந்தை பிறந்ததும் அதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனை வருமோன்னு தான் யோசிக்கிறேன். இப்பவே எதுவும் இல்லை, அதுக்கப்புறம் என்னப்பா பிரச்சனை வரப்போகுது? ஏப்பா தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுப்பா, பயப்படாதீங்க. இல்லை மாமா எனக்கு லைட்டா ஒரு பக்கம் பயம், அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு. சரிப்பா, அப்படியே பிரச்சனை வந்தாலும் குழந்தையால என்ன வரப்போகுது? ஆ அந்த குழந்தையால அஞ்சு உங்ககிட்ட என்ன பிரச்சனை பண்ண போறா? இல்லை மாமா, அந்த விக்கியோட அம்மா எதுவும் என்னோட குழந்தை, என் தம் என் பேர பிள்ளை, என் பையனோட குழந்தைன்னு எதுவும் வந்துருவாங்களோ, இல்லை ஒருவேளை அந்த விக்கி வருவானோ? ஏன்னா குழந்தையிட்டி வரலாம் இல்லையா, ப்ராப்ளம் எப்படி வேணாலும். அதான் மாமா யோசிக்கிறேன். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன மாப்பிள்ள இப்படி கேட்குறீங்க? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் யாருக்கு நான் ஹெல்ப் பண்ண போகிறேன் சொல்லுங்க சொல்லுங்க, என்ன உதவி வேணும் உங்களுக்கு? எல் எதுவாக இருந்தாலும் நான் செய்கிறேன் மாப்பிள்ள, சொல்லுங்க. மாமா ஒன்றும் இல்லை, குழந்த பிறந்ததும் அந்த குழந்தைய நீங்களே வச்சு வளர்க்குறீங்களா? அதான் மாமா உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சி. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? குழந்தைய நாங்கள் வச்சு வளர்க்கணுமா?
ஏய், நீங்கள் பேசுறது உங்களுக்கே நல்லா இருக்கா? குழந்தைய அம்மா கிட்ட இருந்து வளராம அது எப்படி நாங்கள் வச்சு பார்க்க முடியும் குழந்தைய? சொல்லுங்க. இல்லை மாமா, அதுக்கு சொல்லலை. அம்மா கிட்ட இருந்து தான் குழந்தை வளரணும். ஆனால் அந்த குழந்தை என் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எனக்கும் அஞ்சுக்கும் ஒரு ஹாப்பி லைஃப் இருக்குமா என்னன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த வளகாப்பு வந்து என் வீட்டில் வேண்டாமே மாமா. உங்கள் சார்பில் இங்கே நடத்திடுறீங்களா? அங்கே வேண்டாம் மாமா.
ஏன் தம்பி, அஞ்சு எதுவும் சண்டை போட்டாளா? ஏதோ நடந்திருக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ள, எனக்கு அது மட்டும் தெரியுதுப்பா. அவ உங்ககிட்ட எதுவும் சண்டை போட்டாளா சொல்லுங்கப்பா. அதனால தான் நீங்கள் இப்படி பேசுறீங்களா?
ச்சே மா, அவ என்கிட்ட எந்த சண்டையும் போடலை. அஞ்சுவை பற்றி எந்த பிரச்சனையும் எனக்கா தோணுது. நீங்களே சொல்லுங்க. என் வீட்டில் இப்போ நான் வளகாப்பு வச்சேன்னா கல்யாணம் ஆகி மூணு மாதம்தான் ஆகுது. இப்போ எப்படி வளகாப்பு நான் வைக்க முடியும் சொல்லுங்க? மூணு நாலு மாசத்துல எல்லாரும் என்னை என்ன நினைப்பாங்க? தப்பாக நினைக்க மாட்டாங்களா? அதான் யோசிக்கிறேன்.
அது எப்படிப்பா, என்னதான் இருந்தாலும் அங்கே நடத்துறது மாதிரி வராது இல்லை. ஆ, அப்போ இது உன்னோட குழந்தை இல்லைன்னு நீ யோசிக்கிறியா? உன் குழந்தை இல்லை தான், ஆனால் மனசால கூட நீ நினைக்கலையா?
சரஸ்வதி, வாய் மூடு. அப்படியே அறஞ்சேன்னு வையி. அதான் வேணாம் வேணாங்கிறாங்கல்ல, அப்புறம் எப்படி நினைக்க மட்டும் செய்வாங்க? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. யாரும் எதுவும் என் பிள்ளைய பற்றி நினைக்க வேணாம். இங்கேயே நம்ம கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிருவோம். சரவணன் தம்பி, நீங்கள் அஞ்சுவை பேசாமல் இங்கேயே கூட்டிகிட்டு வந்து விட்டுருங்கப்பா. வளகாப்பும் நாங்களே பார்த்துக்குறோம். அதுக்கப்புறம் குழந்தை பெக்கிறது இதுலேருந்து எல்லா விஷயத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம். அவள் இங்கே இருக்கட்டும். அப்படியெல்லாம் தாயும் குழந்தையும் பிரிக்க முடியாதுப்பா. நீங்கள் நினைக்கிறது ரொம்ப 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 தப்பு. அது எப்படி அது எப்படிப்பா குழந்தைய மட்டும் பிரிச்சுட்டு நீங்கள் அவளை அங்கே கூட்டிகிட்டு போகலாம் சொல்லுங்கள்? அந்த குழந்தை அப்படி என்ன பாவம் பண்ணுச்சு? நான் அப்போவே வேணாம் வேணான்னு தலையால் அடிச்சுக்கிட்டேன். ஆனால் இந்த அஞ்சு கேட்கல, கேட்கவே மாட்டேன்ருச்சு. என்னங்க நீங்கள்? நான் சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, எதுவும் பிரச்சனை வந்துருமோ என்னமோ இந்த குழந்தையால அப்படி நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நீங்கள் கோச்சுக்கிறீங்கல்ல மாமா? ஏன் இப்படி கோச்சுக்கிறீங்க? என்னோட சுச்சுவேஷன், என்னோட மனநிலையை யாரும் புரிஞ்சுக்காம நீங்கள் மட்டும் கோவப்படுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? சொல்கிறேன் இல்லை, புரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
ஏன் தம்பி இவ்வளோ பேசுறியே? எல்லாம் தெரிஞ்சு எல்லா விஷயத்தையும் புரிஞ்சு எல்லாமே இது பண்ணி தானப்பா என் பொண்ணை நீ கல்யாணம் பண்ண. இப்போ வந்து இப்படியெல்லாம் பேசினா உனக்கே நியாயமா? குழந்தைய பிரிக்கணும் தாயை பிரிக்கணும் அப்படின்னு சொல்றியே, இதெல்லாம் சாத்தியமாகுமாப்பா சொல்லு? பத்தாததுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வரையும் வளகாப்ப என்னோட வீட்டில் கிராண்டாக நடத்தணும், அப்படி நடத்தணும், இப்படி நடத்தணும்லாம் சொன்னியே, இப்போ எங்கப்பா போச்சு அந்த பேச்செல்லாம்? இப்போ என்னடான்னா இங்கே நடத்துங்க, உங்கள் சைடு நடத்துங்க, நீங்களே எல்லாம் பார்த்துக்கோங்க, குழந்தையும் வச்சுக்கோங்கன்னா இது என்னப்பா இது நியாயம்?
நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா? எல்லாரும் என்ன தப்பா பேசுவாங்க. என்னடா கல்யாணம் ஆகி நாலு மாசம் கூட இல்ல, அதுக்குள்ள வளகாப்பா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்கங்க. அது புரியலையா உங்களுக்கு?
ஏன் தம்பி இப்போதான் அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நாலு பேர் நாலு விதமாக பேசுறது எல்லா ஊர்லேயும் நடக்கிற ஒன்று தானே.
சரஸ்வதி பரவாயில்ல விடு. ஏதோ நம்ம பிள்ளை தலையெழுத்து இப்படி இப்படி தான் நடக்கணும்னா யாரால மாற்ற முடியும்? வந்துட்டு போட்டு வீடு, நாம வச்சு பார்த்துக்குருவோம். தம்பி பார்த்துக்கலாம்ப்பா, உனக்கு விருப்பம் இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு வந்து. என்னங்க நீங்க, நான் ஏதோ வாழ விருப்பம் இல்லாத மாதிரி பேசுறீங்க. என்னோட நிலைமையை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன எல்லாரும் இப்படி பேசுவாங்களே, அது பரவாயில்லையா? அதுக்காக தானே நான் சொல்றேன். நான் என்ன உங்க பொண்ணு எனக்கு பிடிக்கல, உங்க பொண்ணு எனக்கு வேண்டாம், உங்க பொண்ணு கூட நான் வாழ விரும்பலன்னா சொல்லி உங்ககிட்ட கொண்டு வந்து விட பாக்குறேன். இப்படி பேசுறீங்க மாமா. இல்ல தம்பி, நீ பேசுறது எல்லாமே பார்த்தா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. நீ இப்படிதான் பேசுற, இதுக்காக தான் பேசுறேன்னு எனக்கு தோணுதுப்பா. நல்லா புரியுது. வேண்டாம் தம்பி, அந்த பிள்ளையை நீ அங்கே வச்சுட்டு எதுவும் பேசி கஷ்டப்படுத்தாத. வேணாம். அந்த பிள்ளைகிட்ட நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், குழந்தை வேண்டாமா வேண்டாமான்னு. ஐயோ அப்பா, என்னால் ஒரு உசுரை கொல்ல முடியாது, என்னால் ஒரு உசுரை கொல்ல முடியாதுன்னு சொல்லி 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 அந்த பிள்ளை இப்படி ஆயிடுச்சு. இப்போ இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கு. எப்பா அந்த பிள்ளைகிட்ட இதுவும் குழந்தைய பிரிச்சிடலாம் வச்சிடலான்னு பேசி அந்த பிள்ளைய மனசு கஷ்டப்படுத்தி, ஏற்கனவே அந்த பிள்ளை மாசமாக இருக்க பிள்ளை, ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்திடாதப்பா. நான் காயப்படுத்தணும்னு நினச்சேன்னா எப்பப்போவோ காயப்படுத்திருவேன் தெரியுமா? நான் அப்படிலாம் பேசக்கூடாது, பாவம் அஞ்சு அப்படின்னு நினச்சி நான் ஒதுங்கி ஒதுங்கி வந்துட்டு இருக்கேன். நீங்கள் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? கோவப்படாதீங்க. நான் எனக்காக மட்டும் சொல்லலை, எல்லாருக்காகவும் தான் சொல்கிறேன். லைஃப் நல்லாயிருக்கும். குழந்தை எங்கள் இடையில இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்குள்ள பிரச்சனைகள் வர கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. அப்படி பிரித்து இருந்தால் பிரித்து இருந்தால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் உங்ககிட்ட நான் வந்து சொல்கிறேன். பரவாயில்ல தம்பி, என் பொண்ணை கொண்டு வந்து விடு, நான் பார்த்துக்கிறேன் எல்லா விஷயத்தையும். வளகாப்பு தானே நடத்தணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, நான் நடத்தி வச்சுக்கிறேன். அப்புறம் என்ன, நல்லபடியாக குழந்தை பிறந்து அப்புறம் உனக்கு விருப்பம் இருந்தால் கூட்டிகிட்டு போ தம்பி, இல்லைன்னா என் பொண்ணு நிம்மதியாக இங்கே இருக்கட்டும்.
என்னங்க நீங்க பேசுறீங்க? அந்த பையன் தான் புரியாம பேசிட்டு இருக்குன்னா நீங்களும் அதுக்கேற்ற அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. கடவுளே, சேர்த்து வச்சு வாழணும்னு நினைக்கணுமா இல்லை பிரிச்சு இப்படியே போட்டுமா? ஆ எல்லாம் அவளை சொல்லணும், நான் யாரை சொல்லியும் குத்தமே இல்லை.
இல்லை சரஸ்வதி, இப்படிலாம் சொல்கிறவங்க கிட்ட எதுக்கு நம்ம பொண்ணு இருக்கணும்? ஒழுங்காக பார்த்துக்கலன்னா என்ன பண்ணுறது? இந்த மாதிரி நேரத்தில் அந்த பிள்ளைய நல்லா கவனிக்கணும். இந்த பையன் ஏதோ எனக்கு கவனிக்கிற மாதிரி தெரியல. பரவாயில்ல, நம்ம பொண்ணு இங்கே வரட்டும், இங்கே வந்து இருக்கட்டும், நாம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பையன் விருப்பப்பட்டா கூட்டிகிட்டு போட்டோம், இல்லைன்னா அவ இங்கே வேணா இருந்துட்டு போட்டோம்.
ஏதோ கோவத்தில் பேசிட்டு இருக்குது அந்த பையன், நீங்களும் சேர்ந்து இந்த மாதிரி பேசாதீங்க. சரவணன் தம்பி விடுங்கப்பா, நீங்கள் என்ன தோணுதோ செய்யுங்க.
அவர் என்ன தோணுதோ செய்கிறது கிடையாது, எனக்கு என்ன தோணுதோ அதை தான் இனி நான் செய்வேன். தம்பி, என் பொண்ணை கொண்டு வந்து விட்டுருங்கப்பா. உங்களுக்கு அதுதானே ஆசை, கொண்டு வந்து விட்டுருங்க. எதுக்கு சும்மா தேவையில்லாம அவ அங்கே இருந்துக்கிட்டு, கொண்டு வந்து விடுங்கப்பா. நீங்கள் எது சொன்னாலும் ஏன் தப்பாக எடுத்துக்கிறீங்க? ஏதோ பண்ணுங்க.